காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனேயே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வளர்க்க நாம் பாடுபடுகிறோம் பார்க்க மாட்டார்கள் மக்களின் வாழ்க்கைக்காக நிற்பவர்கள்தான் இந்த மாநாட்டை நடத்துவார்கள் நடத்த முடியும் இங்கே என்னுடைய தம்பி கவிபாஸ்கர் எழுதிய கவிதை நூலை நாம் வெளியிட்டோம் நான் மரங்களுக்காக மாநாடு போடுகிறோம் நீ கொஞ்சம் கவிதை எழுதித்தா என்று கேட்டேன் கார்பன் டை கரிய சுவாசித்துவிட்டு உயிர்காற்றான வெளியிடுகிறது விட்டு நச்சு காற்றை வெளியிடுகிறோம் இந்த இயற்கையின் இந்த முரண் விதி இல்லை என்றால் உலகில் எவ்வுயிரும் வாழ முடியாது அதை நினைவில் வைத்துக் கொள்ளணும் அதனால் எதிர்கட்சிகளாக

பணம் காப்போம் பணம் சேர்ப்போம் என்று பேச வருகிறார் மரம் மண்ணின் வரம் அதை வளர்ப்பதே மனித அறம் வனம் செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டை நடத்துவதற்கு காடுகள் தேடி அலைந்தபோது எல்லோரும் பயந்து தர மறுத்த போது இது என் காடு அல்ல உன் தம்பியின் காடு உன் காடு அங்கே போய் நீ நடத்து என்று உரிமையோடு அனுமதி தந்த எங்கள் ஐயா சைதை துறைச்சாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காடை பார்க்கிறபோது மனிதநேய அறக்கட்டளை வைத்து பல பிள்ளைகளை படிக்க வைத்து இந்திய குடிமை பணிக்கு அனுப்பிய பெருமகன் நம்முடைய ஐயா செய்தி தொலைச்சாமி அவர்கள் இந்த காடுகளை பார்க்கிற போது அவர் மனிதநேயவாதி மட்டுமல்ல ஒரு உயிர்மை நேயர் என்பதை நீங்கள் உணர்வீர்கள் இங்கே நிற்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு நெகிழ்வும் நினைவு பகிர்வும் வரும் அதுவே என்னுடைய ஆறு உயிர் இளவல் வெற்றி துறைச்சாமி அவர்களுடைய நினைவு அசைகிற இலைகளெல்லாம் அவன் சிரிப்பாக நான் பார்க்கிறேன் உணர்கிறேன் இங்கு வீசுகிற காற்றை அவனுடைய மூச்சு காற்றாகவே நான் உணர்ந்து சுவாசிக்கிறேன் என்னுடைய தம்பிக்கு இந்நேரத்தில் நன்றி செலுத்தி அவன் நினைவை போற்றுகிறேன் இங்கே இந்த மாநாட்டை சிறப்பிக்க பெருமைமிக்க இந்த மண்ணின் ஆளுமைகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் இயற்கையை பெரிதும் நேசிக்கிற சூழியலை போற்றுகிற மரங்களை பெற்ற பிள்ளைகள் போல பேணி வளர்க்கிற பெரியவர்கள் எல்லாம் இங்கே வந்து பங்கேற்று தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து சென்றிருக்கிறார்கள் குறிப்பாக தம்பி பிரசன்னா அவர்கள் தம்பி சுற்றுச்சூழல் பூவுலகின் பூ உலகின் நண்பர்களைச் சார்ந்த தமிழுக்கெல்லாம் என்னுடைய அன்பும் நன்றியும் இது மரங்களுக்கான மாநாடு என்று சொல்வதையும் விட நாம் நமக்கு உயிர்காற்று தருகிற உயிர்காற்றை தருகிற நம் தாய்க்கு நன்றி செலுத்துகிற ஒரு மாநாடு என்றுதான் இதை பார்க்க வேண்டும் இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வளர்க்க நாம் பாடுபடுகிறோம் மரங்களுக்கு என்ன மாநாடு இவர்களுக்கு என்ன மறை கலண்டு விட்டதா என்று கேட்பார்கள் மறை கலண்டதால் அல்ல மறை கற்றதால் இந்த மாநாடு நீரின்றி அமையாது உலகு எனின் யார் அமையாது ஒழுக்கு என்ற எங்கள் மறை மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண் என்ற எங்கள் மறை தந்த வல்லுவ பெருமகனாரின் அந்த வழியில் நின்று வளர்கிற வாழ்கிற பிள்ளைகள் என்பதால் இந்த மாநாடு நாட்டுக்காக தான் இந்த மாநாட்டை நடத்த முடியும் அற்ப ஓட்டுக்காக நிற்பவர்கள் இதை பற்றி சிந்திக்க மாட்டார்கள் வாக்குக்காக நிற்பவர்கள் இதை நினைத்துக்கூட பார்க்க மாட்டார்கள் மக்களின் வாழ்க்கைக்காக தான் இந்த மாநாட்டை நடத்துவார்கள் நடத்த முடியும் தம்பி கவிபாஸ்கர் எழுதிய கவிதை நூலை நாம் வெளியிட்டோம் நான் மரங்களுக்காக மாநாடு போடுகிறோம் நீ கொஞ்சம் கவிதை எழுதி என்று கேட்டேன் அவன் எழுதி அந்த காலம் கடந்து விட்டதால் அது காட்சிப்படுத்த முடியவில்லை அதை நூலை நாம் வெளியிட்டோம் எல்லோரும் வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும் அதிலே என் தம்பி எழுதியிருக்கிறான் காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை அது தமிழன் வைத்த பெயர் காடும் காடு சார்ந்த இடமும் கொள்ளை அது திராவிடம் தந்த துயர் என்று எழுதியிருக்கிறார் காடு நமக்கு மழை தரும் அது அறிவியல் காடு நமக்கு மரம் நமக்கு உயிர் தரும் அது உயிரியல் மரம் நமக்கு மழை தரும் அது அறிவியல் மழை நமக்கு உயிர் தரும் அது உயிரியல் மழை நமக்கு பொருள் தரும் அது பொருளியல் எல்லாம் தந்த மரத்தை வெட்டி கொலை செய்கிறாயே இது என்னடா அரசியல் என்று அதிலே என் தம்பி எழுதியிருக்கிறார் மரம் போல நிற்கிறாயே என்று சக மனிதனை யாரும் திட்டாதீர்கள் எந்த மனிதனும் மரம் போல வாழ்வதில்லை மரம் மனிதன் வேறு மரம் வேறு என்று அந்த கவிதை நூலிலே என் தம்பி கவிபாஸ்கர் எழுதியிருக்கிறார் இன்னும் ஒரு நூல் வெளியிட்டோம் என்னுடைய தம்பி தபுசங்கர் அவர்களுடைய கவிதை நூல் கவிதையெல்லாம் என்னுடைய தம்பி அருள்ராஜன் அவர்கள் நெறியாள்கையில் எடுத்து சொல்லிக்கொண்டே வருகிறார் வாழ்நாள் முழுதும் மரத்தை வெட்டியவனுக்கும் சவப்பட்டி தந்தது மரம் என்று ஒரு கவிதை தம்பி எழுதியிருக்கிறார் இதிலே மரத்தின் அருமைகளை எடுத்து சொல்கிற அரிய கவிதை படைப்புகளை என் தம்பியில் இருவரும் தந்திருக்கிறார்கள் வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும் நம் பிள்ளைகளுக்கு படிக்க கொடுக்க வேண்டும் மரத்தின் அருமை குறித்து அருமை பெருமக்கள் அன்பு தம்பிகள் நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் அரிய கவிஞர் பெருமக்கள் எல்லாம் நமக்கு எடுத்து சொன்னதை கவிதையாகவும் காணொளி ஆவணங்களாகவும் பார்த்தோம் இந்த பூமியை சமநிலைப்படுத்துவதில் மரத்தின் பங்கு மகத்தானது என்பதுதான் அறிஞர்கள் எல்லோருடைய கருத்து இயற்கையின் படைப்பில் பெரிய வியப்பு எல்லா உயிர்களும் மூச்சுக்காற்றை உயிர்காற்றை ஆக்சிஜனை சுவாசித்துவிட்டு நச்சு காற்றை வெளியிடும் மனிதர்கள் உட்பட எல்லோரும் மனிதர்கள் விலங்குகள் பறவைகள் எல்லாம் ஆனால் மரங்கள் தாவரங்கள் மரங்கள் தாவரங்கள் மட்டும் தான் நச்சு காற்றை சுவாசித்து விட்டு உயிர் காற்றை ஆக்சிசனை வெளியிடும் நம் முன்னால் அடர்ந்து இருக்கிற இந்த மரம் கார்பன் டை ஆக்சைடை கரிய கரி அமீள வாயுவை சுவாசித்து விட்டு உயிர் காற்றான ஆக்சிஜனை வெளியிடுகிறது அதனால் நாம் உயிர் வாழ்கிறோம் நாம் உயிர் காற்றை சுவாசித்து விட்டு நச்சு காற்றை வெளியிடும் இந்த இயற்கையின் இந்த முரண் விதி இல்லை என்றால் உலகில் எவ்வுயிரும் வாழ முடியாது அதை நினைவில் வைத்துக் கொள்ளணும் அதனால் மரம் மரம் அல்ல நம் உயிர் என்பதை நாம் உணர வேண்டும் நீங்கள் உயிர் என்றால் ஏதோ என்று கற்பனை செய்து கொண்டு உயிர் என்றால் ஒன்றும் இல்லை அது காற்று என்றைக்கு நீங்கள் சுவாசிக்கிற மூச்சை உள்ளிழித்து வெளியிடுகிற திறனை இழக்கிறீர்களோ அன்றைக்கு மரணிக்கிறீர்கள் அவ்வளவுதான் மரணம் என்பது மூச்சு விட மூச்சு விடுவதை நிறுத்திக் கொள்வது அப்படி என்றால் நீங்கள் செல்கிறார் அது பறையர் காற்று படையாச்சி காற்று நாடார் காற்று தேவர் காற்று கவுண்டர் காற்று அந்த ஒடையார் காற்று பிள்ளை காற்று முதலியார் காற்று ஒரு காற்றுமில்ல ஒரே காற்று இவர் தந்த காற்று தோத்து எதிர்கட்சி தான் எல்லாம் எதிர்கட்சி எதிர்கட்சியாக பார்க்காதீர்கள் எதிர்கட்சியாக மாறுகிற இந்த எதிர்கட்சி இருக்க